சோள சோறு வேணாம் மாமி, பொங்க சோறு வேணாம் மாமி.
சொல்ல சோறு பொங்கட்டுமா, கம்மஞ்சோறு பொங்கட்டுமா? சொல்லுங்க முனியாண்டி, முனியாண்டி சொல்லுங்க முனியாண்டி.
சோள சோறு வேணாம் மாமி, பொங்க சோறு வேணாம் மாமி. ஏ மாமியோ, சோள சோறு வேணாம் மாமி, பொங்க சோறு வேணாம் மாமி. உங்க பூ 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 புளிச்சோறு போதும் மாமி, உங்க வீட்டு புளிச்சோறு போதும் மாமி.
ஈச்சம்பாய விரிக்கட்டுமா, ஓலை பாய விரிக்கட்டுமா? ஈச்சம்பாய விரிக்கட்டுமா, ஓலை பாய விரிக்கட்டுமா? சொல்லுங்க முனியாண்டி.
ஈச்சமாயி வேணாம் மாமி, ஈரமாயி வேணாம் மாமி. ஏ ஈச்சமாயி வேணாம் மாமி, ஓலப்பாயி வேணாம் மாமி. உங்க முந்தான, உங்க முந்தான பொது மாமி, எனக்கு முந்தான பொது மாமி.
மண்டை குழம்பு வைக்கட்டுமா?
ஏய் முழுங்கிரு முழுங்கிரு.
நீதான் முழுங்கணும் வாய் வைக்காம. மண்டை குழம்பு வைக்கட்டுமா, புளி குழம்பு வைக்கட்டுமா? புளி கொட்டையை எடுத்துருவேன். மண்டை குழம்பு வைக்கட்டுமா, புளி குழம்பு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனை.
மண்டை குழம்பு வேணாம் மாமி, புளிக்குழம்பு வேணாம் மாமி. பூ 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 வெள்ளை பூடு குழம்பு போதும் மாமி, வெள்ளை பூ பூடு குழம்பு போதும் மாமி.
அப்படி நல்லா இருக்கீல?
நல்லா இருக்கிறேன்.
நான் தான் இளையவ.
ஆனா உங்களுக்கு பால் டப்பா சூப்பரா இருக்கு. உங்க அக்காளுக்கு பால் டப்பா நல்லா இல்லை.
அடடே அத்தாடி
உங்களுக்கு நீங்க இந்த சன்னல்லாம் நல்லா இருக்கு. உங்க சன்னல், இந்த சன்னலை முன்னாடி வச்சிருந்தா
அவ என்னை விட வயசுல,
அடடே.
நல்லா இருந்திருக்கு. கையில வச்ச சன்னலை.
நான் சின்ன பிள்ளை அப்படித்தான் இருப்பேன். எனக்கு முன்னாடி வந்தாலே எங்க அக்கா, அவ என்னை விட வயசுல மூத்தவ.
ஏன் வயசுல மூத்தவளா?
மூத்தவளுக்கு அப்படித்தான் இருக்கும்.
எனக்கு எப்படி கிடைச்சிருமா? ஓ ஓ ஒரு வயசு கூடவன் நினைச்சேன்.
உன் வாய் உன் காதை போய் செக் பண்ணு.
ஒரு வயசு கூட இருக்குன்னு நினைச்சிருப்பாரு. ஏத்தா அந்த ஆத்தாக்கு ஒண்ணு இல்லத்தா, பூரா தொங்கி போச்சு.
என்னப்பா? ஏய்,
தண்டட்டி தண்டட்டி. ஆனா உங்களுக்கு ஒரு பக்கம் அள்ளுது, ஒரு பக்கம் அரைக்குது ஏத்தா.
இப்படிப்பட்ட பொண்டாட்டியவே ஒருத்தர் வேணாமுண்டு போயிருக்காருன்னா நீங்களே இந்த நியாயத்தப்பெல்லாம் சொல்லுங்க.
அத சொல்லுங்க.
ஏத்தா ஆனா
6 பேர் இருந்தும் வேணாமுண்டு ஒருத்தர் திருறாருன்னா எப்படி?
இல்ல தெரியாம தான் கேட்கேன். உங்க அக்கா வந்துச்சு, அது உள்பாட போடலை, நீங்க போட்டிருக்கீங்களா?
ஆமா, நானும் போடல.
ஐயா ஏய், இந்த பிள்ளைக்கு பாடுறா மயிர் கட்ட பாடுறா எப்படி இருக்குன்னு.
பாத்துக்க.
ஆத்தாடி ஆத்தா.
இதுக்கு மேல ஒரு புருஷனுக்கு வேணுமா? இதையே ஒப்பலண்டு திருற
இந்த
ஏய்,
மனுஷன்
ஆத்தா விளங்காத சிரிக்கியா இருக்கும் போல.
இந்த பிள்ளைக்கு அவ்வளவு தூக்கையில் நமக்கு ஒளியிருச்சுடா, போங்கடா.
இந்த ஆத்தா அடங்காத சிரிக்கியா காமிக்குது இந்த ஆத்தா.
வெள்ளக்கமாறு பிஞ்சுற.
ஏய்,
ஏத்தா எனக்கு என்ன குறைச்சலாமா இருக்கு?
அத சொல்லு.
என்னையவே அந்த மனுஷன் வேணாம்னு திருறாப்புல. எனக்கு அடுத்து தங்கச்சி இருக்கா, வாடி.
ஏ பின்னாடி சன்னல் சூப்பரு.
ராசா மகன் தூக்குற இடத்துல தூக்கி இருந்தா இந்த ஆத்தா தூக்கி தூக்கி காமிக்குமா?
ஏண்டி இப்ப ரெண்டு பேரும் அழப்பிக்கிட்டு தெரிஞ்சீங்கன்னா யார்கிட்ட தாண்டி வருவாரு அந்த மனுஷன்?
ஏண்டி நம்மளத்தான் நம்ம புருஷன் வேணான்னு சொல்லிட்டாரடி.
ஏண்டி ஒண்ணு உங்களை வேணாம்னு சொல்லுவாருடி.
கூப்பிடு இதை ராமநாடு சக்கலத்திய பாத்துக்கிடுவான்.
ஆமாடி.
எலரிசி எலரிசி ஓவியமே ராசா எனக்கு வாச்ச சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லாராரு முத்திரைய பதிச்சேன் ஐயா. வண்டி அலங்காரமா ராசா மனது பாடி சிங்காரமா, சிங்காரத்தை நம்பி எல்லாரும் எம்பேரப்பா அதேன் ஐயா.
நிறுத்துங்கய்யா. ஏண்டி சக்கலத்தி, புருஷன் கிடைக்காம நாங்க 6 பேரும் நீலி கண்ணீர் வடிக்கிறா ஒரு நீலி கண்ணீர்.
ஏய்.
ஏண்டி நாங்க அக்கா தங்கச்சி அப்படியே முந்தான தெருவுல விட்டு புருஷன் புருஷன் கிடக்க ஏழாவதா வந்து கொத்திட்டு போயிட்டியடி.
அடி அதை தாண்டி நானும் நினைச்சு அழுதுகிட்டு இருக்காரு.
என்ன அழுதுக்கு இருக்க?
ஏத்தா ஏத்தா
ஏன் அழுகிறீ? எதுக்கு அழுகிறீங்க?
எதை நினைச்சு அழுகிட்டு இருக்க?
ராமநாதபுரத்துல இருந்து வரும்போது நீங்க இருக்கிறத சொல்லவே இல்லை. இப்ப நம்ம நாட்டுக்காக காலந்திரோடு போருக்கு போறாராம். இப்ப சொல்றாரு நான் 7 பேரை 6 பேரை கல்யாணம் பண்ணிருக்கேன்னு.
அப்படியா? 6 பேரும் சும்மா தாண்டி தெரியுறோம். ஏழாவதா எதுக்குடி அந்த மனுஷனை நம்பி வந்த?
ஏத்தா, புருஷன் இல்லாம தான் இப்படி அலைகிறீங்களா?
ஆமாடி. ஏட்டி புருஷன் கிடக்குன்னா போசு படத்தை கட்டிட்டு உரசிரி
அப்ப அப்ப ஏத்தா, அப்ப வீட்டுல ஆடு கட்டுற முளைக்குச்சி இருக்கும்லத்தா.
விளக்கமாறு பிஞ்சு தூய்மையா குடிக்கு. ஏய் இவளை புள்ளி இருக்கு.